Welcome to my channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தாமரை விதை. இந்த தாமரை விதை வந்து நான் தாமரை குளத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதில் பாருங்களேன், மொதல் வரிசையில் 3 விதை இருக்குது, ரெண்டாவது வரிசையிலையும் மூணாவது வரிசையிலையும் 4 4 விதை, அப்புறம் கடைசி வரிசையில் 3 விதை. இது வந்து நல்லா காஞ்சி இருக்குது. இப்போ நம்ம இந்த விதையை எடுத்து கொஞ்சம் லைட்டாக தட்டிட்டு தண்ணியில் போட்டுட்டோம்னா, தண்ணியில் போட்டு 1 வீக் வெயிட் பண்ணோன்னா அதுலேருந்து முளைச்சி வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம பெரிய தொட்டிங்களில் மட்டு சேறு கலந்த தண்ணியை எருவெல்லாம் கலந்து அதில் வந்து நம்ம போட்டு அதை முளைக்க வச்சிட்டோம்னா அது நல்லா வந்துடும். இந்த தாமரை குளத்துலேருந்து தான் நான் அந்த பூவை எடுத்துகிட்டு வந்தேன், இந்த விதையை எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து செந்தாமரை, வெள்ளையாக இருக்கிறது வெண்தாமரை, செந்தாமரை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த குளத்தில் நல்ல நிறைய பூ பூத்திருந்தது. பட் வந்து சுற்றி போய் கால் நிற்கவே முடியலை. அந்த அளவுக்கு இந்த குளம் வந்து அதாவது மண் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம கால் வச்சாவே உள்ளுக்கு போயிடுவோம் போல் இருக்குது. அதனால் நான் ஒரே ஒரு சீடு மட்டும்தான் பறிச்சிட்டு வந்தேன், ஒரு காய் மட்டும்தான் பறிச்சிட்டு வந்தேன். இதில் நிறைய ஆனால் இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. தாமரை இலையில் வந்து தண்ணியே ஒட்டாது. அதோடு இதில் போய் பறிக்கும்போது பயமாக வேறு இருந்தது. எப்படின்னா அங்கே அந்த பூச்செல்லாம் நிறைய இருக்குது, அங்கே அந்த இடத்துல தவளை இருக்குது, தவளையை சாப்பிட்டா பாம்பு வரும், அப்புறம் வந்து தண்ணிக்குள்ளார என்ன இருக்குன்னே தெரியாது. அதனால் பயந்துக்கிட்டே ஒரு சீடு மட்டும் எடுத்துகிட்டு வந்து பண்ணேன். என்ன தான் நம்ம தொட்டியில் வந்து பெரிய தொட்டிங்களில் வந்து நம்ம தாமரை வச்சா கூட குளத்துல தாமரை பூ பூக்கிறது அது ஒரு அலாதியான அழகு தாங்க அது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அங்கெல்லாம் ஃபுல்லாக பூத்துருக்குது. எனக்கு பக்கத்தில் போய் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அதனால தான் டிஸ்டன்ஸ் வியூலேயே இருக்குது எல்லாமே. அழகான ஒரு தாமரை இது. விதைகளும் நிறைய இருந்தது. தாமரை பாருங்கள், அப்படியே நம்ம வந்து ஒரு ஒரு விதை போட்டு முளைக்க வச்சுட்டுனா அதுலேருந்து கிழங்கு வந்துச்சுன்னா கிழங்குலேருந்து கூட நிறையா கிளைகள் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இப்போ தான் விதை போட்டு வச்சுருக்கிறேன். வந்த பிறகு தான் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் எப்படின்ட்டு.
நிறைய பேருக்கு தாமரை பூ தெரிஞ்சிருக்கும், ஆனால் தாமரை விதை இப்படி இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்கும்னு சிலருக்கு தெரியாது. அதனால தான் நான் அந்த தாமரை விதையையும் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.